இடும்பனுக்கு அவர் வரமும் தந்தார். இடும்பா, எங்கெல்லாம் என் ஆலயங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நீயும் என்னுடன் இருப்பாய். என்னை யாரெல்லாம் வந்து வழிபாடு செய்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் முதலில் உன்னை வந்து வழிபாடு செய்துவிட்ட பின்புதான் என்னை வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்றும், என்னிடம் என்னென்ன வேண்டுதல்கள் வைக்கின்றார்களோ அவை அத்தனை வேண்டுதல்களையும் உன்னிடம் வைத்தாலும் அவற்றை நான் நிறைவேற்றுவேன் என்று இடும்பனுக்கு வரமும் அளித்தார். இன்றளவும் பல முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு நாம் சென்று பார்த்தால் முதலில் இடும்பன் சுவாமியை தான் பல மக்களும் தரிசனம் செய்துவிட்டு பின்பு முருகப்பெருமானை தரிசனம் செய்வார்கள். ஆகையால் நாமும் எங்கெல்லாம் முருகப்பெருமான் ஆலயங்களில் இடும்பன் சுவாமி இருக்கின்றார்களோ அவர்களை நாமும் சென்று வழிபாடு செய்வோம்.
அகத்திய மாமுனிக்கு சீடனாக வந்தவனே. யாரு அகத்திய மாமுனிக்கு யார் சீடனா வந்தது?
யாருங்க சீடனா வந்தது?
இடும்பன் ஐயா தான் சீடனா இருந்தாரு. இருக்கும் தருணத்திலே அவர் பொதிகை மலைக்கு செல்வதாக பொருட்டிலும் போறாரு. அகத்திய மாமுனிவர் போறாரு. அப்ப இருக்கும் தருணத்திலே இவர் சிவபெருமான் எழுந்து கேக்குறாரு. என்ன கேக்குறாரு? இடும்பங்கிட்ட சிவமலை சக்தி மலை.
ஆமா.
இடும்பன் முனியன் வர இனிய பரமன் வர கடம்பன் கலியன் வர காவடிகள் தூக்கி வர, கடம்பன் கலியன் வர காவடிகள் தூக்கி வர.